ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி dinamani பேப்பரில் வந்த திட்டங்கள் தான் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதே சமயம் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டுட்டு கமெண்ட்டில் திட்டங்கள்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நேற்றைக்கு வீடியோவில் உள்ள கொஸ்டின்ஸ் ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து எண்ட்லேயோ அல்லது மிடில்லையோ வந்து கேட்பேன். அதுக்கு ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கான பிடிஎஃப் வந்து வழங்கப்படும். முதல் திட்டம் பாருங்கள், ஆயிரம் முதல்வர் மருந்தக திட்டம். இது வந்து தொடங்கிய நாள் வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இடம் வந்து சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம். காணொலி மூலமாக வந்து தொடங்கி வைத்தார். எத்தனை மாவட்டங்கள்னா முப்பத்தெட்டு மாவட்டங்களில் ஆயிரம் கடைகள் வந்து தொடங்கி வைத்தார். அடுத்தது இதில் வந்து எத்தனை மருந்துகள் வந்து கொள்முதல்னா இரு இரநூத்தி எழுபத்தி நான்கு வகையான மருந்துகள் கொள்முதல். இதில் வந்து சித்த மருந்துகளும் வந்து விற்கப்படும். அடுத்தது இது வந்து விலை வந்து எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை குறைந்த விலையில் வந்து விற்கப்படும். இதுக்கு வந்து மூணு லட்சம் ரூபாய் வந்து மானியம் வழங்குறாங்க. செயல்படுத்தும் அமைப்பு இது எது அப்படின்னா கூட்டுறவுத்துறை, தமிழ்நாடு மருந்துகள் சேவை கழகம். இந்த ரெண்டு அமைப்புகளும் சேர்ந்து தான் வந்து இதை வந்து செயல்படுத்துது. ஓகேவா? அடுத்து வந்து மக்களை தேடி மருத்துவம். இது வந்து ஆகஸ்ட் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி ஊராட்சி சாமனப்பள்ளி கிராமத்தில் வந்து இதை வந்து தொடங்கி வைத்தது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான ஐநா இடைநிலை பணிக்குழு விருது வந்து பெற்றுள்ளது. யுஎன்ஐஏடிஎஃப் பெற்றுள்ளது. இதில் வந்து இன்னைக்கு வந்த இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா இரண்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் வந்து இது வரைக்கும் வந்து பயன்பெற்றுள்ளனர் அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு வந்து இன்ஃபர்மேஷன். அடுத்து நான் முதல்வன் திட்டம். இது வந்து எப்போ தொடங்கியது அப்படின்னா மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. எங்கே தொடங்கியதுன்னா கலைவாணர் அரங்கம் சென்னையில். அடுத்தது இதனுடைய நோக்கம் என்னன்னா ஆண்டுக்கு பத்து லட்சம் இளைஞர்களின் திறமைகளை மேம்படுத்துதல். செயல்படுத்தும் அமைப்பு எது அப்படின்னா தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம். அடுத்தது இந்த நான் முதல்வன் இணையதளத்தில் வந்து சாட்பாட் இளையா அப்படிங்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்தது வே இதில் வந்து வேலைவாய்ப்பு தொடர்பான தகவல்களை வந்து பெறலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கல்லூரி கனவு உயர்வுக்கு படி, அதாவது இதுவும் வந்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழே தான் செயல்படுது. என்ன அப்படின்னா பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த பின் உயர்கல்விக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சி, அது சம்பந்தமாக உள்ளது. அடுத்து வந்து யூபிஎஸ்சி ஸ்காலர்ஷிப் ஸ்கீம், இதுவும் வந்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழே தான் செயல்படுது. இதில் என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஆயிரம் யூபிஎஸ்சி ஆர்வலர்கள் தேர்வு செய்யப்படுறாங்க. அவங்க வந்து பத்து மாதங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ரூ ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்து வழங்கப்படுது. இது வந்து இரண்டு ஆண்டுகளில் வந்து இருபத்தி எட்டு லட்சத்திற்கு மேல் இளைஞர்கள் வந்து பயனடைந்துள்ளனர்.
இன்றைக்கான முதல் கேள்வி என்ன அப்படின்னா, ஆத்ம நிர்பர் அபியான் திட்டம் இது வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு மற்றும் தேதி, அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நேற்றைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன், பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து வழங்கப்படும். பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி பிஎம்கேஐஎஸ்என் இது வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் மாதம். இதில் வந்து சுமார் பதினோரு கோடி சிறு விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ரூ ஆறாயிரம் நிதியுதவி வந்து பத்தொன்பதாவது தவணையாக வழங்கப்படுகிறது. தொடங்கி ஆறு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளதாம். இதில் வந்து மூணு புள்ளி நாலு ஆறு லட்சம் கோடி விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நியூஸ் பேப்பரில் குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தில் காலியாக உள்ள பதவிகளை நிரப்ப உத்தரவு. இது வந்து நம்ம வந்து குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அது ரிலேட்டடாக வந்து கொஸ்டின் கேட்பாங்க. தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம், National Commission for Protection of Child Rights N C P C R. இது வந்து எந்த சட்டத்தின்படி வந்து உருவாக்கப்பட்டதுன்னா குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணைய சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் படி உருவாக்கப்பட்டது. உருவாக்கம் மார்ச் அஞ்சு ரெண்டாயிரத்தி ஏழு உருவாக்கப்பட்டது. இது வந்து ஒரு சட்டப்பூர்வமான அமைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் உட்பட ஆறு உறுப்பினர்கள் இருப்பாங்க. குறைந்தது இரண்டு பேர் வந்து பெண்களாக இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தலைவர், தற்போதைய தலைவர் யார் அப்படின்னா பிரியங்க் கனுங்கோ. இவர் தான் வந்து தற்போதைய தலைவர். இவரை வந்து தலைவர் உறுப்பினர்களெல்லாம் வந்து நியமிப்பது யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் நியமிக்கிறாரு. பதவிக்காலம் வந்து இவங்களுடைய பதவிக்காலம் மூன்று ஆண்டுகள் அல்லது அறுபத்தி ஐந்து வயது வரை. உறுப்பினர்களாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து மூன்று ஆண்டுகள் அல்லது அறுபது வயது வரை. இவங்க வந்து இரண்டு முறைக்கு மேலே வந்து பதவி வகிக்க முடியாது. அது தலைவராக இருந்தாலும் சரி உறுப்பினராக இருந்தாலும் சரி இரண்டு முறைக்கு மேலே வந்து பதவி வகிக்க முடியாது. ஓகே, இதுதான் வந்து இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் முக்கியமான செய்திகள். அடுத்தது இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, தேசிய ஆணையம் எந்த சட்ட திருத்தத்தின்படி கொண்டு வரப்பட்டது? தேசிய ஆணையம் எந்த சட்ட திருத்தத்தின்படி கொண்டு வரப்பட்டது? இது நேற்றைக்கு கரண்ட் அஃபேர்ஸில் இதுவும் பார்த்தோம். இந்த ரெண்டு கேள்விக்கான ஆன்சரையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்கள நான் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து சென்ட் பண்ணுவேன். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.